Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். தர்மபத்தினி kanimozhi அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு குரல் கொடுத்தாங்க. திடீர்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை தூக்கி வச்சாங்க modi அரசாங்கத்துக்கு மேலே. என்ன அப்படின்னா, கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட விரிவாக்கத்திற்கு ஏன் நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வியை தூக்கி வச்சாங்க. அந்த கேள்விக்கு வந்து மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சர், இணை அமைச்சர் தொக்கன் சாகு அவங்க வந்து அதுக்கு ஒரு பதில் கொடுத்தாங்க. பதில் கொடுத்து பாராளுமன்றத்தில் நடந்தது இது. பதில் கொடுத்தாங்க. அந்த பதிலில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது ஒரு மெட்ரோ ரயில் திட்டம் ப்ராஜெக்டில் வந்து அறிக்கை வந்து மாநில அரசு மத்திய அரசுக்கு ரயில்வே துறைக்கு தாக்கல் பண்ணணும். அப்படி அந்த அறிக்கை தாக்கல் பண்ணும்போது அதில் ரெண்டு முக்கியமான அம்சங்களை விட்டுவிட்டீங்க. ஒன்று என்னென்னா, ஒருங்கிணைந்த இயக்க திட்டம் அப்படிங்கிறது ஒன்று கட்டாயம் இருக்கணும். இன்னொன்று மாற்று ஆய்வு அறிக்கை. இந்த ரெண்டு இதையும் சமர்ப்பிக்கணும், அதில் இடம்பெற்றிருக்கணும். அந்த ரெண்டு அறிக்கையும் விடுபட்டு போச்சு. அந்த ரெண்டு அறிக்கையும் உங்கள் அண்ணன்கிட்ட போய் சொல்லி அதை வந்து அனுப்பி விடுங்க. அதெல்லாம் அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ண பிறகு தான் நம்ம வந்து நிதி ஒதுக்குறது அடுத்த லெவலுக்கு அது போக முடியும். அதனால் வந்து நாங்கள் கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். முத வந்து இதை பண்ணுங்க. அதே மாதிரி தான் இந்த வேலூரில் வந்து எங்களுக்கு விமான நிலையம் அமைக்கணும்னு சொல்லி நாங்கள் இங்கே எல்லாம் பண்ணியிருந்தோம். ஆனால் மத்திய அரசு அதுக்கு நிதி ஒதுக்கலைங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை அப்படியே உருவாக்குனாங்க. அதெல்லாம் அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி எந்த பரிந்துரையும் எங்களுக்கு வரல, அது வரட்டும், வந்த பிறகு அது கொண்டு நம்ம பேசலாம்னு சொன்னோன்னே அதோட வாயை மூடிட்டு ஓடி போயிட்டாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, இவங்க தொடர்ந்து இதே மாதிரி இந்த மத்திய அரசு தமிழகத்துக்கு, அதாவது modi அரசு தமிழகத்துக்கு எதுவுமே செய்யலை, வஞ்சித்து விட்டது, தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கவில்லை, அதுவும் இந்த பாராளுமன்ற இந்த பட்ஜெட் இதில் வந்து சுத்தமாக ஒதுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அம்மா வந்து மெட்ரோ ரயிலை பற்றி கேட்டது பேசுனதுனால நாமளும் வந்து அந்த ரயில்வே துறை சம்பந்தமாக மட்டும் இப்போ இந்த வருஷத்தில் இந்த பட்ஜெட்டில் எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, அதில் விரிவாக அதில் என்ன என்ன திட்டங்களுக்குங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவான திட்டங்கள் தான், ஆனால் கொஞ்சம் சுருக்கமாக நம்ம அதில் 2-3 விஷயத்தை பார்ப்போம். ஒன்று வந்து இந்த திட்டத்தில் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து ரயில்வே பணிக்காக தமிழகத்துக்கு வந்து 6362 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க. இவங்க அதெல்லாம் அப்படியே மடைமாற்றம் பண்ணி மூடி மறைச்சிக்கிட்டு வேற மாதிரி ட்ராக்கில் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். இது என்னென்ன திட்டங்களுக்குங்கிறதுல குறிப்பிட்ட இதை நான் சொல்கிறேன். புதிய ரயில் பாதை, மொத்தத்தில் tamilnad முழுக்க புதிய ரயில் பாதை அமைக்கிறதுக்கு 876 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இரட்டை ரயில் பாதைகள், பல இடங்களில் இரட்டை ரயில் பாதைக்கு 1162 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. மின்மயமாக்கல் திட்டம், அதுக்கு 111 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. திண்டிவனம் திருவண்ணாமலை புதிய ரயில் பாதைக்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. திண்டிவனம் நகரி இதுக்குடைய புதிய ரயில் பாதைக்கு 350 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அத்திப்பட்டு புத்தூர் இந்த ரயில் திட்டத்திற்கு 50 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஈரோடு பழனி இந்த ரயில் பாதை திட்டத்துக்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. மாமல்லபுரம் புதுச்சேரி கடலூர் இந்த திட்டத்திற்கு 25 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மதுரை தூத்துக்குடி இதை விரிவாக்க திட்டத்திற்கு 100 கோடி ரூபாய் இப்போ ஒதுக்கியிருக்காங்க. ஸ்ரீபெரும்புதூர் இருங்காட்டுக்கோட்டை கூடுவாஞ்சேரி இந்த ஒரு ரயில் திட்டத்திற்கு 25 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. மொரப்பூர் தருமபுரி இந்த ரயில் திட்டத்திற்கு 115 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இந்த நிதியானது, இந்த ஆண்டு ஒதுக்கின இந்த நிதியானது கடந்த சில ஆண்டுகளை விட பல மடங்கு அதிகமான நிதியை வந்து இப்போ நமக்கு ஒதுக்கி தந்திருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நம்ம இதை ஒப்பிட்டு பார்க்கணும். 2009லேருந்து 2011 வரைக்கும் மத்தியில் காங்கிரஸ், திமுக அந்த களவாணி கூட்டணி தான் ஆட்சியில் இருந்துச்சு. அந்த சமயத்தில் தமிழகத்துக்கு அந்த 5 ஆண்டுகளில் ஒதுக்கின நிதியை விட 7 மடங்கு நிதி இந்த ஒரு பட்ஜெட்டில் மட்டும் தமிழக ரயில்வே திட்டங்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கியிருக்கு அப்படிங்கிறது இதில் ஒரு கூடுதல் தகவல் இது. இதே மாதிரி நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் அந்த கடந்த 10 ஆண்டுகளில் modi அரசாங்கம் இருந்தபோது தான் மதுரையில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும், மதுரையில் இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும், மதுரையில இருந்து தூத்துக்குடி வரைக்கும் இரட்டை ரயில் வழிப்பாதையை அப்போ தான் போட ஆரம்பித்தாங்க. அதில் ஒரு பெரிய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. மதுரையிலிருந்து அது வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய முயற்சி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அந்த திட்டத்தில். அவங்க வந்து அதில் நேரடியாகவே ரயில்வே அமைச்சரை பார்த்து இதுக்கு நிதி ஒதுக்கெல்லாம் சொல்லி இந்த திட்டத்தையும் வாங்கிட்டாரு. வாங்கி அதை நிதி ஒதுக்கி கொண்டு வரும்போது எல்லா திட்டங்கள்லையும் வந்து பல திட்டங்களில் வந்து மாநில அரசினுடைய பங்களிப்பும் உண்டு, நிதி ஒதுக்கீடு செய்யணும். ஆனால் மாநில அரசு அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். அவர் வந்து இந்த மதுரையிலிருந்து திருவனந்தபுரம் உள்ள அந்த இதை எடுத்துகிட்டு போகும்போது வந்து அது மட்டும் இல்லை, தூத்துக்குடி வரைக்கும் உள்ளது, கன்னியாகுமரி வரைக்கும் உள்ளது, இது எல்லாத்துக்குமே வந்து மாநில அரசு எங்கிட்ட நிதி இல்லை, நீங்களே சொல்லி மத்திய அரசு முழு நிதியிலையும் பண்ண மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி அவர் திருப்பி ரெண்டாவது போய் மத்திய அரசினுடைய 100% மத்திய அரசு நிதியோட இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு எல்லாம் செய்தாங்க. அப்படி அதை வேலையை தொடங்கி போகும்போது இப்போ களியக்காவிளை வரைக்கும் tamilnad, களியக்காவிளையிலேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் அது வந்து கேரளாவில் இருக்குது. அப்போ ஒன்று கேரளாவில் அந்த மாநில அரசு அதுக்குரிய அந்த மாநில பங்களிப்பை பண்ணணும்ல, அந்த சொற்ப நிதி அந்த நிதியும் அவங்க பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி ரெண்டாவது அதுக்கும் திருப்பி பழையபடி போய் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களையே வந்து ரயில்வே துறை அமைச்சரை போய் அணுகி பழையபடி சரி பரவாயில்ல அதுக்கும் நீங்கள் விட்டு கொடுங்கன்னு சொல்லி அது ஆக இந்த திட்டம் மதுரையிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் போய் சேரக்கூடிய இரட்டை ரயில் வழி பாதை நிறைவு பெறும் தருவாயில் உள்ள இந்த திட்டத்துக்கு 100% நிதியும் வந்து மத்திய அரசு நிதியில தான் பண்ணாங்க. இது மாதிரி ஏராளமான திட்டங்களை எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து ஏதாவது ஒன்றை பண்ணணும், ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லணுங்கிற ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு என்ன சொல்லிவிட்டாங்க அப்படின்னா, மத்திய அரசு பட்ஜெட்டில் தமிழகம்ங்கிற பேரே வரல, தமிழ்நாடுங்கிற பேரே வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பெரிய இதை சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு இவங்க லாங்குவேஜிலேயே சொன்னால் சரியா இருக்கும். அதனால அப்படி சொல்றதுக்கு நாம ஒரு இது என்ன கேட்குறோம் அப்படின்னா, தமிழகத்தில் மொத்தம் 38 மாவட்டங்கள் இருக்கு. இப்போ பிப்ரவரி மாதம் போட்ட பட்ஜெட், தமிழக அரசு mkstalin car அரசு போட்ட பட்ஜெட்டில் 27 மாவட்டங்களுடைய பேர் அதில் இல்லை.
27 மாவட்டங்கள், மொத்தம் இருக்கிறதே 38 தான். மொத்தம் 11 மாவட்டங்களுடைய பெயர் தான் வந்திருக்கு. அதில் மாவட்டங்களுடைய பெயர் இல்லாமல் போன மாவட்டங்களில் ஒன்று எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டம். அங்கே எல்லாம் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருக்கும்போது போட்ட ரோடுகள் அதுக்கு முன்னாடி பல 10 ஆண்டுகளாக ஒன்றும் இல்லாமல் தான் நடந்தது. எல்லா ரோடும் குண்டு குழியும் குண்டு குழியுமாக தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் மத்திய அமைச்சராகி, மத்திய இணை அமைச்சராகி, அதை சாலை போக்குவரத்து துறை இணை அமைச்சர் ஆனதுனால நிதின் கட்கரி அதுக்கு கேபினெட் அமைச்சருங்கிறனால அவர்கிட்ட பேசி எல்லா இதையும் கொண்டு 4000 கோடி அளவுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சாலைகள் அனைத்தையும் மேம்படுத்துவதற்கு அவர் செலவு பண்ணி எல்லாம் செய்தார். அந்த ஒரு இதுக்கு மட்டும் 4000 கோடி, எனக்கு இந்த புள்ளி விவரம் தெரியும். ஆனால் அதுக்கு பிறகு வந்த, அது பிறகு வசந்தகுமார் வந்தார், பஞ்சர் கூட ஒட்டலைங்க. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போனீங்கன்னா அங்கே உள்ள பெரும்பாலானது, குறிப்பாக நாகர்கோவிலுக்கு அந்த மேற்கு திசையிலெல்லாம் போனீங்கன்னா அவ்வளோதான். திங்கள் சந்தை அந்த பகுதியெல்லாம் போனீங்கன்னா நிறைய அதான் கிராம சாலைகள், மாவட்ட சாலைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக கிடக்கும். அதை எதுவுமே இவங்க கண்டுக்கல. அடுத்து மழைக்காலம் இன்னும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். கண்டுக்கவே இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும், இந்த திராவிடிய மாடல் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நெல்லையோட அவங்க சாப்டர் ஓவர். நெல்லை எங்களது எல்லை, குமரி எங்களுக்கு தொல்லை, இப்படி தானே இதுக்கு முன்னாடி இவங்க தந்தையார் கருணாநிதிகாரு பேசினாரு. அதே மாதிரி தான் இப்பவும் இருந்துட்டு இருக்கு. எதுக்கு இவங்க திடீர்னு வந்து மத்திய அரசு வந்து தமிழகத்தை வஞ்சித்து விட்டது? எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். modi தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி அளவுக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு உள்ளால தமிழகத்துக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. 11 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை குறுகிய காலத்திலேயே அறிவிச்சார் பிரதமர் நரேந்திர modi அவர்கள். வேற பாஜக ஆளக்கூடிய எந்த மாநிலத்துக்கும் அந்த மாதிரி செய்யவே இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னும் சொல்ல போனால் ஊபி நம்மளை விட 3 மடங்கு பெரிய மாநிலம். அந்த மாநிலத்துக்கே 9 ஒரே நேரத்தில் 9 மருத்துவக் கல்லூரிக்கு தான் அனுமதி கொடுத்தாங்க. ஆனால் தமிழகத்துக்கு மட்டும்தான் 11 மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து இங்கே எய்ம்ஸ் மருத்துவமனை அது வரைக்கும் இந்த அதுக்கு முன்னாடி modi அரசாங்கம், modi பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி 10 ஆண்டுகளாக பாஜக அந்த மத்திய அரசாங்கத்தில் திமுக தாங்க பங்கெடுத்திருந்து. அதுக்கு முன்னாடி 5 வாஜ்பாய் பீரியட்ல 5 வருஷம் திமுக பங்கெடுத்திருந்து. இப்போ மொத்தம் 15 ஆண்டுகள் மத்திய அரசுல பங்கெடுத்திருந்த திமுகவால ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர முடியல. அதுக்கு துப்பு இல்லை. modi அவர்கள் கொடுத்த மருத்துவ கல்லூரியை வச்சு ஒரு செங்கலை வச்சு அதை நெகட்டிவான ஒரு இதை உருவாக்குறாங்க பார்த்தீங்களா. modi தமிழ்நாட்டுக்கு மருத்துவக் கல்லூரி தரல, modi தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் தரல, நீங்க என்னத்தை கொண்டு வந்தீங்க, ஏன் கொண்டு வரல, அந்த கேள்வி வரக்கூடாது பார்த்தீங்களா. அதை எவ்வளோ அழகா நாசுக்கா மடைமாத்தம் பண்ணினாங்களோ அதே மாதிரி தான் இப்போ வந்து இங்கே கரண்ட் பில்லை எக்கு தப்பா ஏற்றி வச்சிருக்காங்க. ஒரு யூனிட்டுக்கு 20 ரூபாயில இருந்து 55 60 ரூபாய் வரைக்கும் ஏற்றி விட்டு விட்டாங்க. இது வந்து மக்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வந்து கரண்ட் பில்லுக்கு வந்து கெட்ட போகிறாங்க.
எல்லாரும் கெட்ட போறாங்க. இப்போ அது ஒரு பெரிய கொந்தளிப்பை உருவாக்க போகுது. அப்போ இந்த நேரத்தில் இந்த கரண்ட் விலை கூடி போச்சுன்னு சொல்லி போராட்டம் ஆர்ப்பாட்டம் அது இதெல்லாம் அறிவிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா பாஜக உட்பட எதிர்கட்சிகள். அப்போ இந்த பிரச்சனையை வந்து அப்படியே மக்கள் மனசுல அப்படியே வழக்கம் போல அப்படியே ஒரு இனர் உணர்வு தூண்டி தமிழன் tamilnad இப்படியே சொல்லி, இல்லைன்னா இந்தி தமிழ் இப்படி சொல்லி மடைமாற்றம் பண்ணி திரிச்சிட்டு போகணும்ல. அதுக்காக வேண்டி தான் mkstalin இந்த முயற்சி எடுத்திருக்காரு. ஆனால் இது வந்து மக்களுக்கு நல்லா தெரியும். இதை விட இன்னொரு இதுவும் இருக்குது. அமித்ஷா அவர்களும் அப்புறம் வந்து modi அவர்களும் எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க? குஜராத்தை சேர்ந்தவங்க. பிரதமராக இருக்கவரும் உள்துறை அமைச்சர் ரெண்டு பேருமே குஜராத்து. இந்த ரெண்டு பேரும் முக்கியமான பதவியில் இருக்காங்க. இவங்க நினைச்சா எல்லா திட்டத்தையும் குஜராத் பக்கமே திருப்பிட்டு போகலாமே. குஜராத் பேர் கூட தான் இந்த பட்ஜெட்டில் இல்லை, இல்லை குஜராத் பேர் இல்லையே. அவங்க மாநிலம் தானே சார். அவங்க மாநிலத்துக்கு அபகரித்து கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்றீங்களா? இல்லை இல்லை. அப்போ அவங்க எல்லா இதுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் பறந்து கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு மாநிலத்துக்கு பீகாரு கொஞ்சம் அதிகமாக இந்த வருஷம் போகுதுன்னா அடுத்த வருஷம் இன்னொரு மாநிலத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுதான் நடைமுறையில் இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லா மாநிலத்துக்கும் வந்து பெரிய பெரிய திட்டங்களாக கொண்டு வர முடியாது. ஒவ்வொரு பட்ஜெட்லையும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு தான் வரும். இந்த புரிதல் கூட இல்லாத கோமாளித்தனமான ஆட்களை தான் நம்ம இங்கே தமிழகத்தில் முதலமைச்சராக வச்சிருக்கோங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. நன்றி, வணக்கம்.